தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அதிமுகவில் இணைந்தார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். மீண்டும் அதிமுகவில் இணைந்தார். தேர்தல் நேரம், ஒரு கட்சிக்கிலிருந்து அதிருப்தி ஏற்பட்டுச்சுன்னா இன்னொரு கட்சி போவாங்க. அங்க மரியாதை இல்லாட்டினா திருப்பி இங்க வருவாங்க. இது வந்து அரசியல்ல வந்து சகஜம். இருக்கிற நேரத்துல இருக்கிற இடத்துல இருந்துகிட்டு பல கட்சிக்கு மாறுறவங்களாம் இன்னைக்கு நிறைய பேர் இருக்காங்க. அதே மாதிரி அதிமுகலேருந்து வெளியே போய் திருப்பி ஒருத்தர் அதிமுகல இணைஞ்ச வரலாறு தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். அதிமுகவை சார்ந்த முன்னாள் அமைச்சர் திருநாவுக்கரசு எம்ஜிஆர் அமைச்சரவையில் அமைச்சராக இருந்தார். இவர் எம்ஜிஆருடைய மறைவுக்கு பிறகு ஜெயலலிதா தலைமையில் இவர் செயல்பட்டார். அதிமுக ஜெயலலிதா அணி சார்பில் அறந்தாங்கி தொகுதியில் சேவல் சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர். அதிமுக ஒருங்கிணைந்த பிறகு இவர் அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்டார். செல்வி ஜெயலலிதாவுக்கு எதிராக போர்க்கொடி தூக்கினார். புரட்சி தமிழர் அண்ணா முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியை ஆரம்பித்து திமுகவுடன் கூட்டணி வைத்து ஏறத்தாழ ஏழு ஆண்டு காலம் செல்வி ஜெயலலிதாவுக்கு எதிராக பிரச்சாரம் செய்தார், வேலை பார்த்தார். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு தமிழக சட்டப்பேரவை தேர்தலுக்கு ஒரு இரண்டு மாதத்துக்கு முன்பாக தான் தன்னால் கட்சி நடத்த முடியாது என்ற முடிவுக்கு வந்தார். மீண்டும் கட்சியை ஜெயலலிதாவிடம் இணைக்க முடிவு செய்தார், பேச்சுவார்த்தை நடத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு சட்டசபை தேர்தலுக்கு முன்பாக இரண்டு மாதத்துக்கு முன்பாக தான் நடத்தி வந்த கட்சியை அதிமுகவுடன் இணைத்து தன்னை முழுவதுமாக அதிமுகவில் இணைத்துக் கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு அதிமுக வேட்பாளராக மீண்டும் அறந்தாங்கி தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். ஆக திருநாவுக்கரசர் அதிமுகவிலிருந்து அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர், செல்வி ஜெயலலிதாவால் நீக்கப்பட்டவர். புதிய கட்சி ஆரம்பித்து செல்வி ஜெயலலிதாவுக்கு எதிராக பிரச்சாரம்லாம் செஞ்சவர். ஏறத்தாழ ஏழு வருஷம் கழிச்சு மீண்டும் அதிமுகவுக்கு திரும்பினார். ஆனால் அடுத்த ஆறு மாத காலத்தில் அவர் அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்டார். மீண்டும் தனி கட்சி ஆரம்பிச்சு பாஜகவுக்கு போய் கடைசியில இப்ப காங்கிரஸ் கட்சியில இருக்காப்புல திருநாவுக்கரசர்.